G R C jewellers, Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
மீனராசிக்காரர்கள் அப்படிங்கிற போது எனக்கு ஒரு தனிப்பட்ட சந்தோஷம் வருகிறது. என்னவென்றால், ராகு பகவான் உங்களை விட்டு ஒழிஞ்சு போன ஒரு மாதம் இந்த மாதம். ஜென்ம சனி உடல்நிலையை பாடாப்படுத்தும், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும்லாம் நினைக்கிறீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கேந்திர பலம் பெறும்பொழுது என்ன ஏற்படுகிறது? பவர்ஃபுல் ஆகிறார் குரு. குரு பவர்ஃபுல் ஆயிட்டார்னா என்ன ஆகும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், சனி நினைத்தால் தொழிலை தருவார், ராகு நினைத்தால் ஏற்றத்தை தருவார், குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே தருவார். மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல அமர்ந்திருக்கிறான். இது மட்டும் ப்ராப்ளம். இது எப்படிப்பட்ட ப்ராப்ளம்னா, எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பதால் மீனராசிக்காரர்களுக்கு உடம்புல சுக்கிரன் அமர்ந்திருக்கும் பொழுது காதல் அப்படி பெருக்கெடுத்து ஓடும். மூன்றாம் வீட்டிலே ஆறுக்குடைய சூரியன் மறைவது என்ன தருகிறார்? என்ன தருகிறார் என்றால் விபரீத ராஜயோகம். நாலு ஏழுக்குடைய புதனும் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். ஐயோ மறைஞ்சிட்டாரே சார், மறையட்டும் சந்தோஷம். ஏன்னா மீனராசிக்கு யார் அவன்? பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன் புதன். உங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஆறாம் வீட்டில் வருகின்ற கேது, பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய ராகு, இவர்கள் இருவரும் சத்துருக்களை உருவாக்கிட்டே இருப்பார். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இதை சொல்லும் போது ஒரு கனத்த இதயத்துடன் ஒரு விஷயத்த சொல்றேன். நிறைய பேர் ஃபோன் பண்றீங்க மீனராசிக்காரர்கள் அப்படின்னு ஒன்று, நான் மீனராசின்னு தெரியாம உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சமீபத்தில் கூட ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், சுவாமி நானும் மீனராசி தான், உங்களுக்கே தெரியும் நம்ம நிலைமை என்னன்னு, நம்ம ரோட்ல போய் சரிப்பா இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லணுமா, நமக்கு ஒரு மாதிரி மைண்ட் அங்கே போகுதா இல்லையா, அந்த மாதிரி மீனராசிக்காரர்கள் அப்படிங்கிற போது எனக்கு ஒரு தனிப்பட்ட சந்தோஷம் வருகிறது. என்னவென்றால், ராகு பகவான் உங்களை விட்டு ஒழிஞ்சு போன ஒரு மாதம் இந்த மாதம். ஏன் இந்த பெரிய வார்த்தையை சொல்றேன், ஒழிஞ்சு போச்சுன்னு ஏன் குருஜி சொல்றீங்க? ஏன்னா ராகு உடம்புல இருந்து கெடுத்தார் மீனராசிக்காரர்களை, படாத பாடுபடுத்தினார். அடுத்து கும்பத்தை கெடுக்க போறார். ஸோ அப்போ இந்த மீனத்திற்கு உடம்புல ராகுவும் இப்போ சனி எல்லாம் இருந்து அந்த ஏப்ரல் மாதம்லாம் ஒரு வகையா பண்ணி முடிச்சார். மே மாதம் தெளிவான ஒரு பிக்சர் கிரியேட் ஆயிடுச்சு. என்ன பிக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி உடம்புல உட்காந்துருக்கார். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, ஜென்ம சனி மீனராசிக்காரர்களுக்கு உடல்நிலையை பாடாப்படுத்தும். எப்படி உடல்நிலையை பாடாப்படுத்தும், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும்லாம் நினைக்கிறீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஜென்ம சனி என்பது என்னவென்றால் சனிக்கு மூன்று பார்வை, மூணு ஏழு பத்து, ரைட்டா? எல்லாருக்கும் தெரியும். சனி ஏழை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? காரணம் என்ன? சனி பதினொன்னு குடையவர், லாபாதிபதி. உங்களுக்கு சனி பனிரெண்டு குடையவர் எனும் பார்வையோடய பாக்குறீங்க. நான் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அடிக்கடி சொல்லியிருக்கேன், சார் அஷ்டம சனி போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. எட்டு குடையவன் ஒன்பதுக்கு போயிட்டாருன்னு சந்தோஷப்படாதீங்க. அவரே தான் ஏழு குடையவரும், அவர் ஒன்பதுக்கு போயிட்டாருன்னு மகிழ்ச்சி கொள்ளுங்கள். எல்லாத்துலயும் ஒரு பாயிண்ட் இருக்கு. சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லும்போது சொல்லுவேன், ஆறு குடையவர் எட்டில் மறைகிறார் என்று விபரீத ராஜயோகம்னு சந்தோஷப்படுங்க. அஷ்டம சனி எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்களை தராதுன்னு. அந்த மாதிரி உங்களுக்கு சனி பத்தை பார்க்கிறார். எதுல? மீனத்தில் அமர்ந்து பத்தை சனி பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் பெரும்புகழ் உண்டாகும். சனி பத்தை பார்த்துட்டாருன்னா மாஸ். ஏன்னா இதே மாஸ் யார் யாருக்கு உண்டு? மிதுனத்துக்கு உண்டு. பத்துக்கே வரார் சனி. இதே மாஸ் யாருக்கு உண்டு? தனுசுக்கு உண்டு. அப்போ உங்களுக்கு பத்தை பார்த்துறாரு. அப்போ நீங்க எந்த ஃபீல்டுல வேணா இருங்க, அந்த ஃபீல்டுல நீங்க தான் நம்பர் ஒன். நம்பர் ஒன் அப்படின்னா அது நீங்க தான். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இந்த சனி பகவான் தருகின்ற அற்புத பலன் இதெல்லாம். சனி பகவான் தருகின்ற சனிக்கு ஒரு ஸ்பெஷல் பாயிண்டே, சனி பத்தோட கனெக்ட் ஆனா மாஸ் ஆக்கிடுவார். சனி ஏழை பார்க்கிறார். எதை பார்க்கிறார்? கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், ஃபாரின் யோகத்தை பார்க்கிறார். மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் திருமணமாகும். திருமணமாயிடும், மாங்கல்ய தாரணம் ஏற்படும். மீனராசிக்காரர்கள் திருமணம் தாலி கட்டுவீங்க, நடந்தே தீரும். காரணம் என்னவென்றால் ஏழை சனி பார்க்கிறார். ஏழை சனி பார்த்துட்டார், அட்சய திருதி வருது, மாங்கல்யம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏழை பார்க்கிறார் சனி. சனி ஏழை பார்த்து விட்டால் உங்களுக்கு மாங்கல்ய தாரணம் நடக்கும். ஃபாரின் போகணும், கனடா போகணும், ஒன்டேரியா போகணும், அமெரிக்கா போகணும், ஜப்பான் போகணும், எங்க வேணா போங்க. நீங்க எது ஆசைப்படுகிறீர்களோ அதை ஃபில்லப் பண்ணுவார் சனி. இப்போ அடுத்த ஹைலைட்டே என்னன்னா, பத்துக்குடைய குரு பகவான். எப்படி பத்துக்குடைய குரு பகவான் நான்காம் வீட்டிலே கேந்திர பலம் பெறுகிறார். கேந்திர பலம் பெற்ற இந்த குரு பகவான், நான் நான் அடிக்கடி ஒண்ணு சொல்லியிருக்கேன் நண்பர்களே, நல்ல கிரகங்கள் எப்படி நல்ல கிரகங்கள் நல்லவர்களோடு சேரும் பொழுது கற்றோரை கற்றோரே காமுறுவர்னா ஔவையார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். படித்தவர்கள் படித்தவர்களோடு சேரும் பொழுது உங்களுக்கு பண்புகள் அதிகம், புகழ் அதிகமாகிறது. பத்துக்குடைய குரு பகவான் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது கேந்திர பலம் பெறும்பொழுது என்ன ஏற்படுகிறது? பவர்ஃபுல் ஆகிறார் குரு. குரு பவர்ஃபுல் ஆயிட்டார்னா என்ன ஆகும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், சனி நினைத்தால் தொழிலை தருவார், ராகு நினைத்தால் ஏற்றத்தை தருவார், குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே தருவார். அவரால் முடியும். விஸ்வாமித்திரர் எடுத்துக்கோங்க. ஒரு மன்னன் கேட்கிறான், இந்த உடலோட இறந்த உடலோட மேல மேலுலகம் செல்லணும்னு கேட்கிறான். அவனுக்காக ஒரு சொர்க்கத்தை படைத்தார் விஸ்வாமித்திரர். கதைகள் உண்டு, போய் படிச்சு பாருங்க.
ஒரு சொர்க்கத்தை படைக்கிறார் விஸ்வாமித்திரர். நினை அப்ப எல்லாரும் வந்து வேண்டிக்கிறாங்க, வேண்டாம் விட்டுருங்க, எதுக்கு இந்த கோவம்னு. ஒரு தெய்வ காரியத்தில் ஈடுபடுபவர்கள் நினைத்தால் என்ன வேணா செய்வாங்க. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் முடிவு பண்ணிட்டார், உங்களை பல தொழில்ல ஃபர்ஸ்ட் டாப்பர் ஆக்கணும்னு. அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். முதல் விஷயம், மீனராசிக்காரர்கள் உயிருக்கு ஆபத்து என்று பயந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ராசியிலே ஆயுள்காரகன் சனி அமர்ந்து கொண்டிருக்கு. இதை நீங்க பிளஸ்டுன்னு நினைக்கணும். நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? ராசியில சனி வந்ததை ப்ராப்ளம் நினைக்கிறீங்க. ப்ராப்ளம் கிடையாது. ஆயுள்காரகன் உடம்புல உட்காந்துட்டார். இவர் உடம்புல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு சிறு அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் அது சனிக்கு அசிங்கம். ஐசியூல இருக்கார் சார், என் வீட்டுக்காரர் மீனராசிக்காரர் ஐசியூல இருக்கார். டாக்டர் நாள் குறிக்கிறார். மீனராசிக்கார பெண்களை, மீனராசிக்கார அவருடைய அவருடைய மனைவி, உங்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்கள் கணவர் எழுந்து விட்டார், பிழைத்து நடமோடு வருவார். நடமாட மட்டும் இல்ல, ஓடவே செய்வார். சனி வந்துட்டாருங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். இந்த பக்கம் குரு எட்ட பார்த்துட்டார். மாங்கல்ய பாவம். மீனராசிக்கார பெண்களுக்கு சொல்றேன், மாங்கல்ய பாவத்தை குரு பார்க்கிறார். கணவருக்கு தீர்காயுசு. எட்டுங்கிறது என்ன? மீனராசிக்காரர்களுக்கு எட்டுங்கிறது அசையா சொத்து. இது வீடு, வண்டி, வாசல், வாகனம் எல்லாத்தையும் குரு பார்த்துட்டார். அதே குரு அதே பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்த குரு பார்த்துட்டார். பத்து குடையவன் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அப்படி புரிஞ்சுக்கணும். சனி பகவான் பத்தை பார்க்கிறார், எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதுக்கு திரும்ப ஒன் மோர் சனி பகவான் பத்து.
ஏழு குடைய ஏழு இருக்கக்கூடிய நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்து குடையவன் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். யாரு? குரு. சனி வேற பத்தை பார்க்கிறார். அப்ப பத்து டபுள் டமாக்கா. சனி பார்வை பெற்று மிளிர்கிறது, குரு பார்வை பெற்று உயர்கிறது. சிறப்பு, மகிழ்ச்சி. இப்போ இப்படி வாங்க, மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல அமர்ந்திருக்கிறான். மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல அமர்ந்திருக்க. இது மட்டும் ப்ராப்ளம். இது எப்படிப்பட்ட ப்ராப்ளம்னா, எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பதால் மீனராசிக்காரர்களுக்கு உடம்புல சுக்கிரன் அமர்ந்திருக்கும் பொழுது காதல் அப்படி பெருக்கெடுத்து ஓடும். அதில் மாற்று கருத்து இல்லை. சுக்கிரன் உச்சம்னா வேற வழியே கிடையாது. ஏன்னா நீங்க ஏற்கனவே உபயராசி, காத்து வாக்குல ரெண்டு. நம்ம ஐபிசியில் நம்ம சொன்னதுதான் உலகம் ஃபுல்லா பரவிடுச்சு. மீனராசிக்காரங்களோ மிதுன ராசிக்காரங்களோ கன்னி ராசிக்காரங்களோ தனுசு ராசிக்காரங்களோ காத்து வாக்குல ரெண்டு. ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சம்னா கேட்கவே வேணாம். அப்ப என்ன ஆகும்? சுக்கிரன்னா ஸ்கின் இஷ்யூஸ். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மீனராசிக்கார பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா எட்டு கூடவனா போயிடுறான்.
இது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வரும். சுக்கிரன் ரிலேட்டடான ஸ்கின் இஷ்யூஸ்லாம் வரும். இதெல்லாம் கூட பரவாயில்ல. மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி ஐந்தாம் வீடாகப்பட்ட யோகாதிபதி சந்திரன் வீட்டிலே இருக்கிறார். இது கடகத்துல. கடகத்தில் இருக்கும் பொழுது பண வரவு அப்படியே சூப்பரா இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு என்னாச்சு? சூரிய பகவான் ரெண்டாம் வீட்டில் இருந்து தனப்பிராப்தியை கெடுத்தார். ரெண்டாம் இடம் என்பது தனம். ஆறுக்குடைய சூரியன் உச்சம் பெற்று தனப்பிராப்தியை கெடுத்தார். இப்போ மூன்றாம் இடத்தில் சூரியன் மறைகிறார். வாங்க, எப்படி வாங்க, இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமே நீங்களே பார்க்க ஆரம்பிக்கணும். மீனராசிக்கு ஆறுக்குடைய குரு, ஆறுக்குடைய சூரியன். என் பதிவை பார்த்து நீங்களே இப்படி புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. மீனராசிக்கு ஆறுக்குடைய சூரியன், சிம்மத்துக்குடைய சூரியன் மூன்றாம் வீடாகப்பட்ட ரிஷபத்தில் மறைவது விபரீத ராஜ யோகம். ஆறுக்குடையர் மூன்றுல மறைகிறார். பாருங்க, இந்த பாயிண்ட்லாம் நம்ம மிஸ் பண்றோம் பாருங்க. நம்ம எப்ப பார்த்தாலும் குருவையும் சனியும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். உடம்புல நெஞ்சு வலிக்குதா, தலை வலிக்குதா, ஏன் கை வலிச்சாலும் காக்க கேட்க மாட்டீங்களோ? ஒவ்வொரு சின்ன சின்ன பார்ட்டும் உங்களது பொறுப்புகளைப் போலவே உங்களது உறுப்புகளும் பெரியதுதான். ஒவ்வொரு உறுப்புகளும் உடலின் அங்கம்தான். நவக்கிரகங்களும் நவக்கிரக நாயகியாகப்பட்ட தேவியின் அம்சங்கள் தான். ஒரு கிரகம் பிரச்சனைனாலும் அது பிரச்சனை தான், அதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாம் வீட்டிலே ஆறுக்குடைய சூரியன் மறைவது புத என்ன என்ன மாதிரி ப்ராப்ளம் என்ன தருகிறார்? என்ன தருகிறார் என்றால் விபரீத ராஜயோகம். நாலு ஏழுக்குடைய புதனும் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். ஐயோ மறைஞ்சிட்டாரே சார், மறையட்டும், சந்தோஷம். ஏன்னா மீனராசிக்கு யார் அவன்? பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன் புதன் மீனராசிக்காரங்களுக்கு. அவன் மூன்றாம் வீட்டில் மேப்பா சந்தோஷம்பா, நீ இங்கே உட்காந்துக்குப்பா, நீ மூன்றாம் வீட்டிலேயே இப்ப மறைஞ்சே இரு, நீ மறைஞ்சே இருக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஏன்னா ஏழுக்குடையவன் நல்லா, ஏழுக்குடைய உபய லக்னம், நீங்க வந்து உபயராசி, அவன் நல்லா இருந்தாதான் அவன் குடும்பத்துல பிரச்சனை வரும். அவன் நல்லா இல்லாம போனா காதல் அதிகமாகும். ஸோ அப்போ இதெல்லாம் தான் நீங்க கத்துக்க வேண்டிய பாயிண்ட். ஏழு குடையவன் மூன்றில் மறந்து விட்டார், ஃபாரின் போற யோகம் கிடைக்காது அப்படி சொல்லக்கூடாது. சனி ஏழை பார்த்துட்டார், சுக்கிரன் ஏழை பார்த்துட்டார். ஏழுக்குடைய பாதகாதிபதி அந்த ஏழை கெடுக்கக்கூடிய புதன் மூன்றில் மறைந்து யோகங்களை தருகிறார். அப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஆறாம் வீட்டில் வருகின்ற கேது, பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய ராகு, இவர்கள் இருவரும் சத்துருக்களை உருவாக்கிட்டே இருப்பார். இப்படி சத்துருக்கள் முன்னாடி முன்னாடி வந்து நிற்பாங்க, முன்னாடி முன்னாடி வந்து சத்துருக்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. சத்துருக்களை வின் பண்ணி வின் பண்ணி ஓடணும் நீங்க. மீனராசிக்காரர்கள் நிறைய படிக்கணும், நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். சத்துருக்களை எதிர்கொள்ள என்ன தேவை? ஆயுதமா தேவை? அறிவு தேவை. அறிவு தான் உலகின் மிகச்சிறந்த ஆயுதம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆலயம், இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் ஒரு நாட்டங்களை உண்டாக்குவார், பிரம்மாண்டத்தை உண்டாக்குவார். இறை சம்பந்தப்பட்ட சிவனடியார் ஆக போறேன், தீட்சை வாங்க போறேன், எல்லாம் நடக்கும். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ஆறாம் வீட்டு கேது எதிரிகளை வெற்றி கொள்ளும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்களை யாரெல்லாம் எதிரியாக நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் உங்களுக்கு எதிரிகள் அல்ல.
என்னை யார் வேணா எதிரியா நினைச்சுக்கோ, அவங்களுக்கெல்லாம் நான் எதிரி அல்ல. நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவர்கள் தான் எனக்கு எதிரி. இதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்கள் யாரை எதிரியா நினைக்கணும் தெரியுமா? உங்களுடைய கர்வம், அகம்பாவம், திமிர், உங்களுடைய சோம்பேறித்தனம், இதெல்லாம் தான் உங்களுடைய எதிரி. இந்த கிளியர் விஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா லைஃப்ல எங்கேயோ போயிடுவீங்க. ஸோ உங்களுக்கு பத்தை சனி பார்க்கிறார், குரு பார்க்கிறார், எல்லாம் சூப்பரா இருக்கு. பன்னிரெண்டாம் வீட்டு ராகு பஞ்சாயத்து, கேஸு, போலீஸு பிரச்சனை உண்டாக்குவார். யாருக்கிட்டே அதிர்ந்து பேச வேண்டாம், அளவாய் பேசுங்கள். யாரையும் மிரட்ட வேண்டாம், சண்டை போட வேண்டாம், பஞ்சாயத்துகள் வேண்டாம், அது வேண்டாம். பன்னிரெண்டாம் இடத்து ராகு இதெல்லாம் செய்வார். தூங்கவே மாட்டீங்க, தூங்குனா அதிசயம், விருது கொடுக்கலாம். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தூக்கமின்மையை உருவாக்குவார். எக்ஸசைஸ் பண்ணுங்க, தூங்குங்க. ஸோ உடல்நிலை பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றபடி சூப்பரா இருக்கு மே மாசம். இனிமே நீங்க உங்க காட்டுல மழை கலக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அன்றைய சேம் டே நீங்க என்னோட பேசுறதுக்கான ஏற்பாடுகள் கூகுள் மீட்ல அவங்க ஏற்பாடு பண்ணி தருவாங்க. நீங்கள் என்னோட பேசலாம். IBC bakthi dot com அந்த தரவுகளுக்குள்ள போயும் என்னை புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு நம்ம யூடியூப் ஐபிசி வச்சு அதில் பெரிய திரையில நம்மளுடைய பதிவுகளை பார்க்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து என்னோட பதிவுகளை பார்க்குறீங்க, ஆதரவு அளிக்கிறீர்கள், அனைத்திற்கும் நன்றி. அவ்வகையிலே முத்தாய்ப்பாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் தின பலன்கள், இன்றைய தினம் எப்படி இருக்க போகுது, அன்றைய இன்றைய தினம் இன்றைய தினம் எப்படி இருக்க போகுதுன்னு காலையில எட்டு மணிக்கெல்லாம் உங்கள் வீட்டு வரவேற்பறையை அலங்கரிக்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ராசியாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவர்களுக்கு பயனுள்ள வகையிலே இந்த பதிவு அமையும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. இதையும் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த நம்பிக்கையோடு இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு மணி முதல் தின பலன்கள் துவங்கவிருக்கிறது. Don't miss it.
G R C jewellers, Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.